இருபத்தி ஆறு நமது இலக்கை நாம் வெற்றி பெறுவோம் என தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் உசி ஆனந்த் பேச்சு மாவட்டம் திருக்கோவிலூர் நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபம் ஒன்றில் கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட தலைவர் பரணி பாலாஜி என்பவர் மகளின் மஞ்சள் நீராட்டு விழாவில் கலந்து கொண்டார் பின்னர் அங்கிருந்த தமிழக வெற்றி கழகத்தின் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் உசி தளபதி பிறந்த நாளை மட்டும்தான் வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் கொண்டாடுகின்றோம் நாம் கடந்த முப்பது வருடமாக அன்றிலிருந்து இன்று வரை நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம் பல ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கின்ற கட்சி தமிழக வெற்றி கழகம் பல ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்து கொண்டிருக்கின்ற கட்சி தமிழக வெற்றி கழகம் தளபதி என்று சொன்னாலே நமக்கு எனர்ஜி கிடைக்கும் நாம் கண்டிப்பாக நம் தளபதியை தமிழ்நாட்டின் முதல்வராக அமர வைக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் உங்களின் ஒவ்வொருவரின் உழைப்பால்தான் தமிழ்நாட்டில் நமது இலக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறும் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதற்கு நாம் உழைக்க வேண்டும் உண்மையாக உழைக்க வேண்டும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என பேசினார் இந்த நிகழ்வில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர் செய்யக்கூடிய சக்தி உள்ள ஒரு மாவட்டம் யாரோட ஸ்பீடுக்கு நம்மளுடைய தளபதி தளபதி சொல்லிக்கொண்டீங்க No! உதவிசையில் கடந்த இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வருடமாக முப்பது வருடம்